Hello friends, welcome to Beehive:SpokenEnglishinTamil. This is Daily Usage Sentences, lesson number 143. Join me, let's get the ball rolling. First one, பார்க்கவே நல்லா இருக்கு, கண்ணுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, இப்படியெல்லாம் சொல்லுவோம். இதுக்கு இங்கிலீஷில் it's easy on the eyes, it's easy on the eyes அப்படின்னு சொல்லலாம். For example, the scenery is easy on the eyes அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த சீனரி கண்ணுக்கு பார்க்கவே நல்லா இருக்கு, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஈஸி ஆன் the ஐஸ்னால் பார்க்க ப்ளசண்ட்டாக இருக்கிறது. நெக்ஸ்ட் ஒன், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். இதுக்கு இங்கிலீஷில் I know you, you know me. I know you, you know me அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். இதுக்கு ஈக்குவலண்ட்டான English saying, you don't have to drink the whole sea to realise it's salty. You don't have to drink the whole sea to realise it is salty. அதாவது கடல் தண்ணி உப்பாக இருக்குன்னு தெரிஞ்சுக்க நம்ம கொஞ்சம் குடித்தாலே போதும், மொத்த கடல் தண்ணியும் குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத இதோட அர்த்தம். இப்போது இந்த ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், இதுக்கு லிட்ரலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, you don't have to check the whole pot of rice to know or realise it's done. Just one grain is enough. You don't have to check the whole pot of rice to know or realise it is done. Just one grain is enough. இல்லை just check one grain அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், மழை பெஞ்சு தண்ணி நிற்கும் இல்லையா, அதை நம்ம மழை தண்ணி அப்படின்னு தான் சொல்லுவோம். இங்கிலீஷில் அதுக்கு ரெயின் படல் அப்படின்னு பேர். இப்போ அந்த மழை தண்ணியை சுற்றி வா அப்படின்னு சொல்கிறதுக்கு walk around the rain puddle அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். Walk around the rain puddle அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி சேறு இருக்குன்னா சேத்தை சுற்றி வா அப்படின்னு சொல்கிறதுக்கு walk around the mud, walk around the mud அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், கடவுள் மேலே பாரத்தை போடு. இதுக்கு இங்கிலீஷில் take a leap of faith on God, take a leap of faith on God அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அவர் கடவுள் மேலே பாரத்தை போட்டு அவரோட வியாபாரத்தை தொடங்கினார் அப்படின்னு சொல்கிறதுக்கு he took a leap of faith on God and started his business அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், ஒரு சில விஷயங்கள் நம்ம நினைப்போம் இல்லையா, முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், இல்லை இது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்திருக்கலாம் அப்படின்னு நினைப்போம் இல்லையா. இந்த முன்னாடியே தெரிஞ்சிருந்திருக்கலாம், இதுக்கு இங்கிலீஷில் I wish I knew it sooner, I wish I knew it sooner அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், பம்பரத்தை விடு, அதாவது சுத்த விடு. பம்பரத்துக்கு இங்கிலீஷில் டாப், ஸ்பின் டாப் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இப்போ பம்பரத்தை சுத்த விடு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸ்பின் the top இல்லை ஸ்பின் த ஸ்பின் டாப் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அடுத்தது பம்பரத்தை அபிட்டெடு, அதாவது கீழே சுற்றிட்டு இருக்கிற பம்பரத்தை அந்த கயிற்றுல சுற்றி காற்றுல நிற்க வைப்போம் இல்லையா, அதுக்கு இங்கிலீஷில் hover the spin top, hover the spin top அப்படின்னு பேர். அந்த மாதிரி அந்த பம்பரத்தை கயிறு போட்டு எடுத்து கையில் சுத்த விடுவோம் இல்லையா, இதுக்கு sky rocket the spin top, sky rocket the spin top இல்லை ஸ்கை ராக்கெட் the top அப்படின்னு சொல்லிக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன், அவர் அவளை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறார் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் he is taking very good care of her. He is taking very good care of her அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், நீ வாயாலே வடை சுடுற, இல்லை உனக்கு வெறும் வாய் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு you're all mouth. You're all mouth அப்படின்னு சொல்லிக்கலாம். நீ வாயாலே தான் வடை சுடுற, ஆனால் செயலில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு you're all mouth no trousers. You're all mouth no trousers அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், உனக்கு எப்போவும் அவசரம் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு you're always in a hurry. You're always in a hurry அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லை you're always hasty. You're always hasty அப்படின்னும் சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், கடற்கரை குழந்தைகளுக்கு ஏற்ற இடம். இதுக்கு இங்கிலீஷில் beach is an ideal spot for kids. Beach is an ideal spot for kids அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ வந்து மீன் அருங்காட்சியகம் குழந்தைகளுக்கு ஏற்ற இடம் சொல்கிறீங்கன்னா aquarium is an ideal spot for kids, இல்லை theme park is an ideal spot for kids அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், அது கிட்ட போகாத. இப்போ ஒரு நாய் இருக்குது, குழந்தைங்கள அதுக்கிட்ட போகாத அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா don't get closer to the dog, இல்லை don't go closer to the dog, ரெண்டுமே சொல்லிக்கலாம். Don't get closer to the டாக்னு சொல்லிக்கலாம், இல்லை don't go closer to the dog அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், அவ முகத்தில் பிரகாசம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதுக்கு இங்கிலீஷில் her face lights up. Her face lights up அப்படின்னு சொல்லலாம். For example, her face lights up whenever she talks about ice cream. Her face lights up whenever she talks about ice cream. அதாவது அவள் எப்பப்பெல்லாம் ஐஸ்கிரீமை பற்றி பேசுகிறாளோ அப்போல்லாம் அவள் முகம் பிரகாசமாயிடுது அப்படின்னு அர்த்தம். Her face lights up, her eyes lights up, இது ரெண்டுத்துக்குமே ஒரே மீனிங் தான். அதாவது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகிறது அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், இதையே உன்னால் பண்ண முடியும்னா நீ எதை வேணும்னாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு if you can pull this you can pull off anything. If you can pull this you can pull off anything அப்படின்னு சொல்லலாம். இல்லை இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா if you can do this you can do anything அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், அவ காலில் கல்லை போட்டுக்கிட்டா அப்படின்னு சொல்கிறோன்னா இதுக்கு இங்கிலீஷில் she dropped a stone on her foot. She dropped a stone on her foot அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். That's it for today. Thanks for watching. Do subscribe.